வணக்கம், ஜெய் ஹிந்த். காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய சாம் பிட்ராடோ அப்படின்ற ஒரு தற்குறி இந்தியர்களை பார்க்கும்போது தென்னிந்தியர்களை வந்து பார்த்தா ஆப்பிரிக்கர்கள் மாதிரி இருக்காங்க, வடமேற்கு இந்தியர்களை பார்த்தாக்கா அரேபியக்காரங்க மாதிரி இருக்காங்க, வடகிழக்கு மாநிலத்தில் இருக்கிறவங்கள பார்த்தாக்கா சைனாக்காரங்களை பார்க்குற மாதிரி இருக்குன்னு ஒரு புது விளக்கத்தை கொடுத்துருக்கான். தேர்தல் நேரத்தில் மக்களை வந்து பிளவுபடுத்தி வெறுப்புணர்வு தூண்டி ஏதோ ஒரு வகையில் குளிர்காயணும், ஆதாயம் அடையணும், எப்படியாவது மறுபடியும் அதிகாரத்தை கைப்பற்றணும், அதுக்காக என்ன வேணா செய்யலாம் அப்படிங்கிறது காங்கிரஸ் கட்சிக்கு வழக்கமாக இருக்கலாம். ஆனால் இது கட்சி அரசியலுக்கு அப்பாற்பட்டு இந்த மக்களுடைய தன்மானம், இந்த மக்களுடைய தேசிய உணர்வுன்னு ஒன்று இருக்குது, அந்த தேசிய இறையாண்மையை இழிவுபடுத்தக்கூடிய செயல் இது அப்படின்றத அவனை அவனும் புரிஞ்சுக்கணும், அவனை பேச விட்டு வேடிக்கை பார்க்கக்கூடிய கட்சிக்காரங்களும் புரிஞ்சுக்கணும். நாங்கள் வந்து கருப்பு தான், ஆனால் மானமுள்ள பாரதியர்கள். எந்த இடத்துலையும் தேசம் தர்மம் வரும்போது சமரசம் பண்ணிக்காம அதுக்காக உயிரையும் தியாகம் செய்ய தயாராக இருக்கக்கூடிய சுத்தமான தேசபக்தர்கள். இதை வந்து கட்சி அரசியலுக்காக எதை வேணாலும் பேசலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய தற்குறிங்க புரிஞ்சுக்க முடியாது. நாங்கள் வந்து சைனாக்காரங்களை பார்க்கும்போது வடகிழக்கு மாநிலத்தில் இருக்கக்கூடிய நம்ம சகோதரர்களுடைய முகஜாடை உருவ ஒற்றுமை தெரியுதே அப்படின்னு பார்ப்போம். பூகோள ரீதியா நிலவியல் அடிப்படையில தட்பவெப்ப அடிப்படையில ஒரு உருவ ஒற்றுமை வரக்கூடிய இயல்பு அப்படின்ற மாதிரி தான் நினைப்போம். நீ பேசுற மாதிரி மனசுக்குள்ள கள்ளத்தனமான கேவலமான எண்ணங்கள் வச்சு பேசுற வழக்கம் எங்களுக்கு கிடையாது. எந்த ஒரு வெளிநாட்டுக்காரங்களையும் எங்க அடையாளத்தை வச்சு பார்த்திருப்போமே தவிர, அடையாளப்படுத்தியிருப்போமே தவிர, எந்த வெளிநாட்டுக்காரங்களையும் வச்சு எங்களை அடையாளப்படுத்த வேண்டிய அவசியம் எங்களுக்கு என்னைக்கும் இருந்ததில்லை. வெளிநாட்டில் இருக்கிறவங்கெல்லாம் வேட்டையாடி நாடோடிய வாழ்ந்த காலகட்டத்திலேயே இங்கே வந்து ஒரு உயர்ந்த பண்பாடு, கலாச்சாரம், தேசம், தர்மம் அப்படின்ற மாண்போட ஒரு உன்னதமான வாழ்வு வாழ்ந்தவங்க எங்கள் முன்னோர்கள். அவங்க வழியில வந்தவங்க நாங்கள். இந்த உலகத்துக்கே அறம்னா என்ன, அடையாளம்னா என்னன்றதை எல்லா விஷயத்துக்கும் கற்றுக் கொடுத்த வம்சாவழியில வர்றவங்க. எங்களுக்கு வந்து எங்கேருந்தோ வந்த ஒருத்தன் இதுதான் உங்க அடையாளம், இப்படித்தான் நீங்க இருக்கீங்கன்னு அடையாளப்படுத்த வேண்டிய இடத்துல நாங்கள் இல்லை. அப்படி அவன் பேசுறான், அவனை பேச விட்டு வேடிக்கை பார்க்குறாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு எல்லாம் அழிவு காலம் ரொம்ப பக்கத்துல இருந்துட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம். இந்த பூமியில தன்னை அவமானப்படுத்திட்டாங்க, இனி அந்த இடத்துக்கு நம்ம திரும்பக்கூடாது அப்படின்னு பொறுமையா பூமிக்குள்ள புதஞ்ச சீதையும் இருந்திருக்காங்க. என்னை அழிவு இழிவுபடுத்தினவங்க, என் தன்மானத்தை மதிக்காதவங்க, பங்கப்படுத்தணும்னு நினைச்சவங்கள மன்னிக்க மாட்டேன், அதுக்கு துணை போனவங்களையும் மன்னிக்க மாட்டேன்னு மொத்தமா எல்லாரையும் வேரோட அழிச்ச திரௌபதியும் இங்கதான் வாழ்ந்திருக்காங்க. நாங்க சீதையா பொறுமை காக்கிறதும் திரௌபதியா பொங்கி எழுறதும் எதிரில் இருக்கிறவன் பேசுறதும் நடந்துக்கிற விதத்துல தான் இருக்குது. இந்த மண்ணுடைய பண்பாடு கலாச்சாரம் தெரியாத சாம்பிட்ரோட மாதிரி தற்குறிங்களை பேச விட்டு வேடிக்கை பார்க்குறவங்களும் அந்த கட்சிக்காரங்களும் இந்த மாதிரியான தருதலைங்களை அடக்கி வைக்கிறது அவங்களுக்கும் அவங்க கட்சிக்கும் நல்லது. கட்சி அரசியல் வந்தா ஓட்டுக்காக என்ன வேணாலும் பேசுவீங்களா? இங்க கருப்பு தான் நாங்க, ஆனா மானமுள்ள தேசபக்தர்கள். இந்த தேசம் தர்மம்னு வந்தா எந்த ஆதாயத்துக்கும் சுய லாபத்துக்கும் மதிமயங்க மாட்டோம், எந்த அச்சுறுத்தலுக்கும் கூட பயப்பட மாட்டோம். இந்த தேசம் தர்மம்னு வந்தா, எங்களுடைய மாண்புன்னு வந்தா அதை விட வந்து உயிர் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைன்னு உயிரை துச்சமா நினைச்சு நிற்கக்கூடிய சுத்தமான தேசபக்தர்கள் நாங்க. நாங்க பேரழகு கிடையாது, பளபளன்ற தோல் கிடையாது. ஆனா வெளிநாட்டுக்காரனுக்கு வால் பிடிக்கிற பழக்கமோ, அந்நியருங்க வந்து அடிபணிஞ்சு ஆட்சி அதிகாரத்துக்காக சொந்த நாட்டை கூட அடகு வைக்கிற மாதிரியான ஈனமான வரலாறு எங்களுக்கு கிடையாது. உலகத்துக்கே தர்மம்னா என்னன்றதை சொல்லி கொடுத்த வம்ச வழியில வந்தவங்க யாரையுமே அந்த ஒழுக்கம், பண்பு, தர்மம், உயர்ந்த நெறி அடிப்படையில தான் வந்து தகுதி தரம் பா பார்த்து தான் மரியாதை கொடுப்போம். வெள்ளத்தோலுக்கும் பாக்கெட்ல இருக்கிற பணத்துக்கும் அவங்க செல்வாக்குக்கெல்லாம் மதிமயங்கிற ஆள் நாங்கள் கிடையாது. அதனால தான் சாதாரண குடும்பத்திலிருந்து வந்தவங்கன்னாலும் அவங்களுடைய தகுதி, திறமை, உயர்ந்த எண்ணங்கள், அவங்க தேசிய உணர்வுக்கு மரியாதை கொடுத்து அவங்களெல்லாம் உயர்ந்த இடத்துல வச்சு கௌரவப்படுத்தியிருக்கோம். பல பலன்னு மினு மினுன்னு மேனா மினுக்கி மாதிரி இருந்தால் கூட ஐயோ இதுங்கெல்லாம் வந்து நம்ம வம்சா வழி இல்லை, இதெல்லாம் வெளிநாட்டு வித்து, இது பக்கத்தில் போனாலே அதோட தரித்திரம் அதோட விஷம் நம்மளை பீடிச்சிடும் அப்படின்னு சிலதுங்களெல்லாம் தள்ளி வச்சிருக்கோம். யாரை எங்க வைக்கணும்னு தகுதி தரம் பார்த்து வாழக்கூடியவங்க நாங்க. எங்களுக்கு வந்து எவனோ ஒருத்தன் வந்து இதுதான் உங்க அடையாளம், எங்களை வந்து அடையாளப்படுத்தி தரம் பிரிச்சு காக்க வேண்டிய பேச வேண்டிய அவசியம் கிடையாது. இது எங்களுடைய தன்மானத்தை இழிவுபடுத்தக்கூடிய விஷயம். தென்னிந்தியர்கள்னு குறிப்பிடும் போது இங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ்காரங்க யாரும் வாயை திறக்க மாட்டாங்க. ஏன்னா கட்சிக்காரனை கூறு போட்டாலும் கட்சி தலைவரையே கூறு போட்டவங்க கூடவும் குதூகலிக்கிறவங்களுக்கு இதெல்லாம் ஒரு விஷயம் இல்லை. ஆனா மானமுள்ள இந்தியர்கள் இங்க இருந்துட்டு இருக்கோம். வெளிநாட்டுக்காரன் கொடுக்குற பணத்துக்கோ அவன் கொடுக்குற அடிவருடிக்கோ அச்சுறுத்தலுக்கோ எதுக்கும் பயந்து இந்த நாட்டை காட்டி கொடுக்காத, இந்த வாழ்ந்தாலும் இந்த நாட்டில் வீழ்ந்தாலும் இந்த நாட்டிலன்னு தேசிய உணர்வோட வாழக்கூடிய மக்கள் இருக்கும். எங்கள் தன்மானத்தை சீண்டி பார்க்காதீங்க. அது உங்களுக்கு தான் பேரழிவை கொடுக்கும், உங்களுக்கு தான் அரசியல் ரீதியாக பின்னடைவையும் கொடுக்கும். ஓட்டுக்காக எதையும் செய்யலாம்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் அந்த ஓட்டுலேயே வந்து வேட்டு வைக்கும் அப்படின்றத மறந்துடாதீங்க. இந்த தேசம் தர்மம்ன்ற கலாச்சாரத்தை மதிச்சு வாழறதுனால தான் சாதாரண மக்கள் கூட உன்னதமான இடத்துக்கு போயிட்டு இருக்காங்க. இந்த தேசத்தினுடைய தர்மம், பண்பாடு, கலாச்சாரம், இந்த நாட்டுடைய வரலாறு, மாண்பு எதையுமே மறக்க மதிக்காம இழிவுபடுத்துறதையும் பொழப்பா வச்சிருக்கிறதுனால தான் கழுதை தேஞ்சு கட்டெரும்பா போச்சுன்ற மாதிரி அட்ரஸ் இல்லாம காணாம போயிட்டு இருக்கீங்க. இவ்வளோ பட்டதுக்கு அப்புறமும் புரியாம எங்களை இன்னமும் வந்து இழிவுபடுத்தி எங்களை வந்து அழிச்சு அதில் ஆதாயம் தேடணும்னு நினைக்கிறீங்கன்னா அது உங்க அழிவுக்கான அறிகுறியா தான் இருக்கும். இந்த நாட்டுடைய பண்புகளை மதிச்சு பழக முடிஞ்சா பாருங்க, இல்லைன்னா ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்க்குற பாருங்க. அதை விட்டுட்டு எங்களை வந்து தன்மானத்தை சீண்டி அதில் ஆதாயம் அடையணும்னு நினைக்காதீங்க. இங்க இருக்கக்கூடிய சுத்தமான பாரதியர்கள் தேசத்துக்காக எந்த தியாகத்தையும் செய்ய, தேசிய உணர்வுக்காக, தன்மானத்துக்காக எந்த சமரசமும் இல்லாத எந்த இழப்பையும் இடர்பாடுகளையும் சந்திக்க தயாரா இருக்கக்கூடிய சுத்தமான தேசபக்தர்கள் இருக்கும். நாங்க பொங்கி எழுந்தோம்னு சொன்னா எங்க தன்மானத்தையும் எங்களுடைய தேசிய உணர்வையும் இழிவுபடுத்துறவங்க அதோடைய விளைவுகள்ல இருந்து ஒரு நாளும் தப்ப முடியாது. நாங்கள் வெள்ளத்தோல் காரங்க கிடையாது. வெள்ளத்தோல் போலிஷ் போட்டு தோலை காமிச்சு ஆளை மயக்க வேண்டிய ஈன பொழப்பு கிடையாது.
அந்த மாதிரி தோலை காமிச்சு ஆளை மயக்கிறது, ஊத்தி கொடுத்து ஊருக்குடிய கெடுக்கிறது. அப்படி ஊத்தி கொடுத்து ஆளை மயக்கி ஒரு நாட்டுக்குள்ள வந்து அந்த நாட்டையே கெடுத்து குட்டிச்சோறாக்கி கூறு போடக்கூடிய ஈனமான வரலாறு எங்களுக்கு கிடையாது. எந்த நிலையிலையும் தேசம் தர்மம் முக்கியம்னு அதுக்காக உயிரையும் தியாகம் செய்ய தயாராக இருக்கக்கூடிய சுத்தமான தேசபக்தர்கள் பாரதியர்கள் நாங்க.